கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ரெட்ட நிலைங்க. ஆறுக்குடையவர் பலவீனமாகிறதுனால எதிர்பாராத சில நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் அதிபதி வலுத்தா உங்களுக்கு கடன், ஒரு மன அழுத்தம், ஒரு மாதிரியான திக்பிரமை பிடிச்ச மாதிரியான ஒரு நிலைமை, மனக்குழப்பம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி என்ன பண்றாரு, ராசியிலேயே இருந்தாலும் கூட முதல்ல 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, அப்புறம் ராசியில, அப்புறம் 2ஆம் இடத்துல. சந்திரன் இப்போது பலவீனமாகிறார். உங்களுடைய ராசிநாதனாவோடு சேர்ந்து இருக்கிறார். ஒரு நிலையில குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் கும்பராசிக்காரர்களுக்கு. ஜென்மச்சனி நடந்தாலே கடுமையான குழப்பங்கள் வந்துடும். அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது மெதுமெதுவாக அந்த தாக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுன்றதை வார வாரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பரவாயில்லை என்கின்ற அமைப்பு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் அத்தனையும் அப்படியே வெளிப்படையாக அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த வரப்போகின்ற ஒரு 8 மாதம் அல்லது ஒரு வருட காலகட்டத்தை புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில மன அழுத்தம், பண இழப்பு அல்லது கெட்ட பேரு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு தூண்டில் போடக்கூடிய ஒரு விஷயம். அதாவது வேலையை இருப்பதை விட்டு விட்டு பறப்பதை பிடிப்பதற்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சுருக்கமாகவே சொல்லுவேன். ஆகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதிலையும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, மொத்தம் பொதுவாக என்ன நடக்கும்? ஆறாம் அதிபதி பலவீனமாகிறார், ராசியில பலவீனமாகிறார். அடங்கி கிடந்த கடன்கள் மறுபடியும் மேலே வந்துருமோ, இதை மறுபடியும் கிளறுவாங்களோ, இதை கிளறுவாங்களோ, ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோமே, ஆனால் அந்த விஷயம் வந்து இப்படியா இருக்கு அப்படியா இருக்குன்ற மாதிரியான எண்ணங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. அதாவது ஒரு விஷயம் ஒரு தற்காலிகமாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அல்லது ஒரு மெமோ மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. அந்த இடத்துல வந்து இன்னைக்கு, அதாவது இந்த வாரத்திலேயே திடீர்னு ஒரு ஹியர்சே, ஒரு கேள்விப்படுகின்ற ஒரு விஷயம் இருக்கும். இந்த மாதிரி மறுபடியும் அந்த விஷயத்தை கிளறாங்க, என்ன பண்ணுவீங்களோ நீங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான நம்மை அறியாமலே நம்மளுக்கு மனக்கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே வேலை, தொழில், வியாபார, விவசாய எந்த துறையில ஜீவிக்கிறீங்களோ அந்த துறையில கண்டிப்பாக இருக்கும். இனம் புரியாத மனக்கலக்கம் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்றேன். அந்த அமைப்பு இப்போது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மெது மெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. எதுக்காக பயப்படுறோன்ற அமைப்புகளே இப்போ வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன் இது தேவையில்லாமல் பயப்படுறோம், தேவையில்லாமல் ஏன் வந்து பரண்டு பரண்டு படுக்கிறோம் என்பது மாதிரியான அமைப்புகள். குடும்பத்திலேயே நம்முடைய வித்தியாசமான நடவடிக்கைகள் இப்போது கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் உங்களுடைய நடவடிக்கையிலே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காட்டி கொடுக்கும். ஏதோ இவர் வந்து இப்படி இருக்கிறார், மோட்டு விலையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறார், இவர் மனசுக்குள்ள ஒன்று இருக்கு என்கின்ற மாதிரியாக பிறர் உங்களை சந்தேகப்படும்படியாக, பிறர் உங்களுடைய குழப்பத்தை அறிந்து கொள்ளப்படும்படியாக உங்களுடைய மனசுல இருக்கிறத வெளியில தெரிகிற மாதிரியே இப்ப நடந்துக்குவீங்க. ஆனாலும் கவலை இல்லைங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரியான சஞ்சல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சதய நட்சத்திரக்காரர்கள் இது போன்ற அமைப்புகளை ஏற்கனவே கடந்து விட்டு இப்போது ஒரு 90% வெளியே வந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். பெரியவர்களுக்கு குழந்தைகளை பார்க்க சகிக்காதுன்னு சொல்லிடுவேன். குழந்தைகள், பள்ளி பருவ குழந்தைகள் என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்றதை கொஞ்சம் கவனமாகவே இருங்க. பள்ளி பருவ குழந்தைகள் தான் இல்லை, ஒரு வயது பருவ அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை செய்து கொண்டிருப்பார்கள்.
எல்லாவற்றிலும் விரயங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். சாப்பிட்றது ஒட்டாதுன்றதான் உண்மை. ஆக இந்த அமைப்புகளில் கொஞ்சம் எல்லாவற்றிலும் இந்த வாரம் சந்திரன் 12ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியிலேயே சனியோடு அமர்ந்து 2ஆம் இடத்துல ராகுவோடு இருக்கிறனால கொஞ்சம் குழப்பங்களாக தான் இந்த வாரம் கண்டிப்பாக கும்பராசிக்கு போகும். ஆயினும் வார கடைசியில் ஒரு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கொஞ்சம் எல்லாம் தீர்ற மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள் வராத நல்ல அமைப்புகள் தான் கண்டிப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க.